இது என்ன செடி சொல்லுங்க?
வில்வ.
இது திருவோடு.
ஏய், வில்வ செடி.
இல்லைங்க, திருவோடுன்னு தான் சொன்னாங்க. இதுதான் திருவோடுன்னு தான். வில்வமா இது? இலையை பார்த்தீங்களா? காட்டுங்களா இந்த இலையை பாரு, ஒரு இலையே பாருங்களேன் எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த தெரியுதா? இதில் நல்லா தெரியுது பாருங்க. திருவோடு இது. முன்ன இருந்துச்சுங்க இவ்வளோ பெருசு.
இருந்ததா? நீ பாத்தியா?
ஆ, காஞ்சி இருந்தது இது உள்ள. அதெல்லாம் கேட்டேன், என்னது காயின்னு. அது திருவோடு. சிவன் கோயிலெல்லாம் வந்து கோவிலில் வந்து என்னது, திருநூறு போட்டு வைப்பாங்களாம். அங்கே பார்த்தது திருவோடு இல்லை, நான் தான் அவசரம் கொடுக்க மாதிரி சொல்லிட்டேன். இதுதான் திருவோடம். இதுதான் வந்து வில்வம். அது மகா வில்வமா, சாதா வில்வம் கிடையாதான், மகா வில்வமா, ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்றாங்க. அதோட சின்ன செடி பாருங்க இங்கே இருக்கு.
இதோட ரேட் என்ன சொல்லு?
எவ்வளோக்கு அது? 1200 ரூபாய் அது. இதுக்கா திருவோடு 150. இது திருவோடு. இதானே கோவிலில் அந்த குங்குமம் அது திருநூறுலாம் போட்டு வைக்கிறது.
அது இது பெருசாச்சுன்னா காய் காய்க்கும்.
காய் காய்க்கும் எவ்வளோ பெருசு. அது முன்ன வரும்போது அங்கே இருந்ததேக்கா பெருசா காய்.
இருக்கா இப்ப கூட?
ஓ, அது கூடவே இருக்கா?
அங்க இல்ல, இதுல இருக்கு இந்த ஸ்டாப் ஸ்டாப்.
ஆ. ஓஹோ, அதனால தான் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு எனக்கு, அதுவா இதுவான்னு தெரியும். இருந்ததே. ஆமா, இருந்துச்சு.
இது வந்து காலியா தானே காய் காய்.
இது வந்து மகாவில்வமா. இதோ இங்க இருக்கு திருவோடு. முன்ன வரும்போது ரெண்டும் ஒண்ணா இருந்ததால கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.